திமுகவும் தவெகவும் ஒண்ணுதாங்க அப்படின்னு நம்ம சொன்னா நிறைய பேர் ஏத்துக்க மாட்டாங்க. என்னங்க சொல்றீங்க, விஜய் எங்க போனாலும் திமுகவை தான் திட்டுறாரு. இப்போ 2026 போட்டியே தவெகவுக்கும் திமுகவுக்கும் தான், TVK vs DMK அப்படின்னு தானே அவங்க செட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணுன்னு சொல்றீங்க. அவர் முதல்வரை பத்தி கடுமையா நேரடியா சாடுறாரு. நேத்தெல்லாம் அவங்களோட ஊழல் பத்திலாம் பேசியிருக்கிறாரு. வெளிநாடுகளுக்கு போனதே முதலீட்டை ஈட்டுவதற்கு இல்லை, இவரோட முதலீடுகளை அங்கே செய்வதற்குன்னு தான் பேசுறாரு. நீங்க போய் இப்படி சொல்றீங்களா அப்படின்னா, அதே மாதிரி திமுக தரப்புலையும் விஜய்க்கு எதிர்வினைகள் வந்துகிட்டே இருக்கு. ரொம்ப சிரமப்படுத்துறது போல அந்த மாதிரிலாம் பேசுறாங்க. இப்படி இருக்கும்போது நீங்க எப்படி இப்படி சொல்லுவீங்க அப்படின்னு கேட்கலாம். அதுக்கு கரூர்ல ஒரு தரமான சம்பவம்னும் பிளிட்ஸ் கிரீக் அப்படின்னு ஒரு ட்வீட், இது ரெண்டு எடுத்துக்காட்டுகள் இருக்கு. அது என்ன நடந்தது, என்ன ஏன் இப்படி நம்ம சொல்றோம், அதை பத்தி தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க பேசலாம். அனைவருக்கும் வணக்கம். கரூர்ல ஒரு தரமான சம்பவம் நடந்திருக்குங்க. 1,00,000 சேர் போட்டும் 1.5 லட்சம் பேர் வெளியில நின்றுட்டு இருந்தாங்க. அப்படி ஒரு பயங்கரமான நிகழ்வு நடந்திருக்கு. இதை வந்து எங்கன்னா முதல்வர் தலைமையில நடந்த முப்பெரும் விழா தாங்க. அந்த இடத்துல தமிழ்நாட்டை தலைகுனிய விடக்கூடாதுங்கிறதுக்காக கூடின கூட்டங்க அது. இந்த மாதிரி கூட்டம்லாம் கூடவே முடியாது அப்படின்னு, அதாவது எனக்கு கூட அந்த அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ண வரல, பயங்கரமான பர்ஃபார்மன்ஸ். இது என்னன்னா, நான் சொன்னது முப்பெரும் விழாவை பத்தி இந்த திமுக என்ன மாதிரி கேடுகள் எல்லாத்தையும் தொடங்கி வச்சதோ அந்த மாதிரி ஒரு புதிய கேடை திமுக தொடங்கி வச்சிருக்கு. இதுக்கு கொஞ்சம் வரலாறோட பார்க்கணும். என்னன்னா, 2019 வரைக்கும் இங்க தேர்தல்கள் ஒரு மாதிரி நடந்துச்சு. அதுல நேரடியாக வியூக வகுப்பாளர்கள்ங்கிறவங்க வந்து தமிழ்நாட்டில் அதிக அளவு ஈடுபடலை. சரியா சொல்லணும்னா 2011 வரைக்கும் அந்த மாதிரி யாருமே கிடையாது. 14ல கூட பெருசா உள்ள வந்தது போல தெரியல. ஆனா 16 தேர்தலுக்கு முன்னாடியே திமுக அவங்களுக்கான ஆட்களை வச்சு கொஞ்சம் வேலையை செய்ய தொடங்கிட்டாங்க. அதுதான் சுனில்ங்கிறவர் வந்தாரு, திமுகவுக்காக வேலை செஞ்சாரு, நமக்கு நாமே பயணம் இதை ஒருங்கிணைச்சது, இதெல்லாம் இருந்துச்சு. இது எங்க தொடங்குதுன்னா 2014 தேர்தலுக்கு Modi அவர்கள் ஐபேக் வச்சு, பிரசாந்த் கிஷோர் அந்த நிறுவனத்தை வச்சு வேலை செய்யறாரு. அதை பார்த்துட்டு அதை நம்மளும் செய்யணும்னு எல்லாரும் தொடங்குறாங்க. அப்படிதான் இது பெரிய அளவுக்கு வருது. தமிழ்நாட்டுக்குள்ள வந்தது குறிப்பா சொல்லணும்னா 2016 கொஞ்சம் ஒரு சின்ன அளவுக்கு தான் வந்திருந்தது. ஆனா கட்சிகள் தான், கட்சி தலைமைகள் தான், கட்சி கட்டமைப்பு தான் தேர்தல்களை நேரடியாக சந்திச்சுது. ஆனால் 2019 வரைக்கும் அப்படி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். 21 தேர்தலுக்கு கிட்டத்தட்ட எல்லாரும் அவங்களுக்கான வியூக வகுப்பாளர்களை வைக்க தொடங்கிட்டாங்க. அதுல 19லயே சில வேலைகள் நடந்தாலும் 21 தான் முழுமையா திமுக வந்து ஐபேக் நிறுவனத்தை வைக்கிறாங்க. 370 கோடி கொடுக்கப்பட்டதெல்லாம் சொல்லப்பட்டுச்சு. நமக்கு தெரியாது, இன்னைக்கு வரைக்கும் தெரியாது. அவங்க தரப்புலையும் அதை மறுத்ததும் கிடையாது. ஐபேக் தரப்புல அதுக்கு பிறகு பல முறை பேசின பிரசாந்த் கிஷோர் எவ்வளவு வாங்கினாருன்னா இங்க இது வரைக்கும் வெளிப்படையா சொன்னதும் கிடையாது. ஆனா செய்யறாங்க. அது இன்னைக்கு மாறி இருக்கு. இப்படிதான் நடக்குது.
அதுக்கு சொல்லலாம், Modi க்கும் வந்து முன்னாடி ஒபாமாக்கு செஞ்சாங்க அப்படின்னு. ஆமா, செஞ்சிருக்கிறாங்க. எதெல்லாம் கத்துக்கிறோம் எதெல்லாம் விட்டுறோன்றது நம்ம கிட்ட தான் இருக்கணும். அதுவும் வட இந்திய, அதுவும் பாப்பான், அதை பார்ப்பன எதிர்ப்பு அப்படின்றதான் இவங்களோட கொள்கைன்னு சொல்லுவாங்க திராவிடம். ஆனா அந்த பாப்பான், அதுவும் வட இந்திய பாப்பான், வட இந்தியர்களை வந்து வடவர் நல்லவரும் இல்லை நம்மவரும் இல்லைன்னு பேசினார் அண்ணா. அந்த கட்சி தான் வடக்குல இருந்து இவங்க பார்ப்பன எதிர்ப்பு பேசினாலும் வடக்குல இருந்து ஒரு பாப்பானை கூட்டிட்டு வந்து அவங்களுக்கான வியூக வகுப்பாளராக வச்சாங்க, செயல்பட்டாங்க, ஜெயிச்சுட்டாங்க. அவ்வளவுதானே முக்கியம். கடைசியில ஜெயிக்கிறது தானே முக்கியம் தேர்தல் அரசியல் அப்படின்னா. ஜெயிக்கிறது முக்கியம்தான், இந்த மாதிரி கேவலங்கெட்ட வேலைகள் செய்து ஜெயிப்பது அல்ல அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய செய்தி. குறிப்பா இதை ஏன் இப்போ பேசுறோம்னா, இதை மாதிரி செஞ்சவங்க 21 தேர்தலில் என்ன பண்ணாங்கன்னா, கிட்டத்தட்ட 2020 ஜூன் ஜூலைல இருந்தே நிறைய யூடியூப், அன்னைக்கு வந்து யூடியூப் பெரிய அளவுக்கு வளர்ந்து வருது. 2017க்கு பிறகுதான் இங்கே யூடியூபோட வளர்ச்சி பெரிய அளவுக்கு இருந்துச்சு. அதில் 20ல வந்து இந்த முடக்க காலம், அந்த காலகட்டத்தில் வேற வழி இல்லாமல் எல்லாரும் ஏதோ ஒன்று பார்த்தாகணும்னு யூடியூப் அதிகமாக பார்க்க தொடங்குறாங்க. அந்த நேரத்தில் அதை பயன்படுத்திக்கணும்னு ஊடகங்கள்லேருந்து வெளியேறி அன்னைக்கு நியூஸ் 18ல சில சிக்கல் போயிட்டு இருந்துச்சு. அதில் வெளியேறின நிறைய பேர் இருந்தாங்க. அதில் குறிப்பாக இந்த செந்தில்வேல் போன்ற ஆட்களை எடுத்து சம்பளம் கொடுத்து அவங்கள வேலைக்கு வச்சு அவங்களுக்கு ஒரு யூடியூப் சேனலை தொடங்கி அதை வளர்த்து கொடுக்குறாங்க. இந்த மாதிரி அந்த காலகட்டத்தில் ஏகப்பட்ட வலையொலிகள் யூடியூப் சேனல்ஸ் வந்து வளருது. நேரடியாக நமக்கு தெரியாது இது திமுகவுக்காக ஐபேக் உருவாக்குனதுன்னு. சில செய்திகள் அந்த காலகட்டத்திலே கசிந்தாலும் நமக்கு அப்போ தெரியாது. கொஞ்சம் பின்னாடி எல்லாருக்குமே வெட்ட வெளிச்சமாக தெரிய வந்துருச்சு, அது ஐபேக்கோட செட்டப் தான். ஒரு மாதத்துக்கு 3 லட்சம் 6 லட்சம்னு அவங்களுக்கு கொடுத்து டெய்லி ஒரு கண்டென்ட் போடணும், திமுகவை ப்ரமோட் பண்ணி போடணும், திமுகவை எதிர்க்கிற தரப்புகள் அது குறிப்பாக அவங்க சொல்லிடுவாங்க, இவங்களை எதிர்த்து இவங்களை எதிர்த்துன்னா அந்த மாதிரி செய்யணும் அப்படின்னு. அதுக்கு பிறகு அதையே ஒரு கட்டமைப்பாக உருவாக்கி அதுக்கு புரோக்கர் வேலை பார்க்கறதுக்கெல்லாம் இங்கே இருந்திருக்கிறானுங்க. மக்களின் குரலற்றவர்களின் குரல்லாம் சொல்லிட்டு இருக்கிறவன்லாம் வந்து அதுக்கு புரோக்கர் வேலை பார்த்து அவனுக்கு கீழே பல யூடியூபர்ஸை கொண்டு வந்து இந்த மாதிரி வேலைகள்லாம் செஞ்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது ஒரு படிநிலை பாய்ச்சலா, கேவலமான பாய்ச்சல்னாலும் ஒரு படிநிலை பாய்ச்சலா பார்க்கலாம். இவல்யூஷன் வேற வழி இல்லை, அப்படிதான் சொல்லி ஆகணும். இதை அப்படிதான் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த தேர்தலை எதிர்கொள்றதுக்கு யூடியூபை எப்படி எஃபெக்டிவா பயன்படுத்துறது அப்படிங்கிறத திமுக தரப்புக்காக ஐபேக் செஞ்சு காமிச்சது. அது போல இப்ப இந்த தேர்தலை ஒட்டி சில வேலைகள் தொடர்ந்துச்சு. நான் எந்த காலகட்டம் சொன்னேன், 2021 தேர்தலுக்காக 2020 ஜூன் ஜூலைல தொடங்கினாலும் ஆகஸ்ட்லேருந்து வெளிப்படையாக நிறைய வேலைகள் தொடங்குச்சு. அதே மாதிரி தான் இப்போ இந்த ஆகஸ்ட் செப்டம்பர்லேருந்து தொடங்கியிருக்கு. என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இப்போ யூடியூப்பை தாண்டி இன்ஸ்டாகிராமில் பெரிய அளவுக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. இளைஞர்கள் இன்னைக்கு நிறைய இன்ஸ்டாகிராமில் இருக்காங்க. அதிலும் குறிப்பாக இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சர்ஸ்னே ஒரு புது பெரிய ஒரு படையே இருக்கு. அதில் பல ஆயிரம் பேர்லேருந்து லட்சக்கணக்கில் ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கிற நிறைய பேர் இருக்காங்க. அப்போ அவங்கள உள்ளே கொண்டு வந்து இதை பயன்படுத்தணுங்கிறதுக்காக ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தி இன்னைக்கும் திமுகவுக்கு ஐபேக் வேலை செய்து இன்னும் நிறைய பேர் வேலை செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு திமுகவுக்கு 3-4 நிறுவனங்கள் வேலை செய்யுது. அப்போ அந்த நிறுவனங்கள் இப்போ என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா, இந்த இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சர்ஸ் நிறைய பேரை உள்ளே கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த கரூரில் நடந்த முப்பெரும் விழாவை அவங்கள பேச வச்சிருக்கிறாங்க. எப்படி பேசியிருக்காங்கன்னு நீங்களே பாருங்களேன், உங்களுக்கு புரியும்.
நம்ம கரூர்ல தரமான சம்பவம் ஒண்ணு நடந்திருக்கு. என்னன்னு கேக்குறீங்களா? 1 லட்சம் சேர் போட்டும் கிரவுண்டுக்கு வெளியே 1.5 லட்சம் பேரு தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டோம்னு சபதம் எடுத்திருக்காங்க.
இப்படி ஒரு மாநாடை நான் பார்த்ததே இல்ல.
கரூர்ல ஒரு தரமான சம்பவம் நடந்திருக்கு. என்னன்னு தானே கேக்குறீங்க? 1 லட்சம் சேர் போட்டோம், இடமே இல்லாம 1.5 லட்சம் பேர் வெளியே நின்று தமிழ்நாடு தலைகுனிய.
கரூர்ல ஒரு பயங்கரமான சம்பவம் நடந்திருக்குங்க.
தமிழ்நாடு எப்பவுமே அடக்குமொழிக்கு எதிராக தான் இருக்கும். தமிழ் மண்ணுக்கும் மொழிக்கும் ஏதாச்சும் பிரச்சனை.
கரூர்லயே தரமான சம்பவம் ஒண்ணு நடந்திருக்கு. மக்களுக்கான ஏக்கம் என்னன்னு தெரியுமா?
ஐயோ, இப்படி ஒரு விழாவா? நானே ஆடி போயிட்டேங்க. கரூர் மாவட்டத்துல திமுகவோட விழாவை பார்த்தா வேற லெவல்ல பண்ணியிருந்தாங்க. விழா தொடங்கக்கு முன்னாடி இருந்தே மக்கள் புற்றுல இருந்து கிளம்புனா ஈசல் மாதிரி கூட்டம் கூட்டமா வந்து கலந்துக்கிட்டாங்க. முதலமைச்சர் விழா வளாகத்துக்குள்ள வரும்போது
தமிழ்நாடு எப்பவுமே அடக்குமுறைக்கு எதிராக.
கரூர்ல ஒரு பயங்கரமான ஒரு சம்பவம் நடந்திருக்குங்க. 1 லட்சம் சேர் போட்டும் 1.5 லட்சத்துக்கு மேற்பட்டவங்க கிரவுண்டுக்கு வெளியே நம்ம தமிழ்நாட்டை தலகுனி.
கரூர்ல ஒரு தரமான சம்பவம் நடந்திருக்கு. என்னன்னு கேக்குறீங்களா?
நம்ம தமிழ்நாடு எப்போ
ஹாய், கரூர்ல வந்து ஒரு தரமான சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. என்னன்னு தானே கேக்குறீங்க? 1 லட்சம் பேர் உட்கார சேர் போட்டும் இடம் இல்லாம கிரவுண்டுக்கு வெளியில 1.5 லட்சம் பேர் ஒண்ணு சேர்ந்து தமிழ்நாட்டு
மக்களுக்கான இயக்கம்னா.
ஐயோ, இப்படி ஒரு விழாவான்ற மாதிரி ஆடி போயிட்டாங்க. நேற்று கரூர்ல வந்து DMK ஒரு முப்பெரும் விழா நடந்தது. வேற லெவல்ல பண்ணியிருந்தாங்க. அந்த விழா வந்து ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி மக்கள் எல்லாம் வந்து புத்துக்குள்ள இருந்து கிளம்பின ஈசல் மாதிரி சரியான கூட்டம்.
தமிழ்நாடு எப்பவுமே
தமிழ்நாடு எப்பவுமே அடக்குமுறைக்கு எதிராக தான் இருக்கும்.
கரூர்ல திமுகவோட முப்பெரும் விழா வந்து நேற்று நடந்திருக்கு.
கரூர்ல ஒரு பயங்கரமான சம்பவம் நடந்திருக்குங்க. 1 லட்சம் ஷேர் போட்டும் இடம் இல்லாம 1.5 லட்சம் பேர் கிரவுண்டுக்கு வெளியே நம்ம தமிழ்நாட்டை தலைக்குனிய.
ஹாய் மக்களே, நம்ம கரூர்ல ஒரு தரமான சம்பவம் நடந்திருக்கு. என்னன்னு தானே கேக்குறீங்க? 1 லட்சம் சேர் போட்டு கிரவுண்டுக்கு வெளியே 1.5 லட்சம் பேர் ஒன்னா கூடி தமிழ்நாட்டையே தலைகுனிக்க.
மக்களுக்கான இயக்கம்னா என்னன்னு தெரியும்.
கரூர்ல ஒரு தரமான சம்பவம் நடந்திருக்கு. அது என்னன்னு தானே கேக்குறீங்க? 1 லட்சம் சேர் போட்டு இடமே இல்லாம கிரவுண்டுக்கு வெளியே. தமிழ்நாடு எப்பவுமே அடக்குமுறைக்கு எதிராக தான் இருக்கும். தமிழ் மண்
ஒரு தரமான சம்பவம் நடந்திருக்குங்க.
ஹலோ கைஸ், கரூர்ல நேத்து திமுகவோட முப்பெரும் விழா நடந்திருக்கு. பிரம்மாண்டமான இந்த கூட்டத்தை நம்ம முதலமைச்சரோட
கொட்டக்கூடிய மழை.
தமிழ்நாடு எப்பவுமே அடக்குமுறைக்கு எதிராக தான் இருக்கும்.
ஐயோ, இப்படி ஒரு விழாவா? நான் ஆடி போயிட்டாங்க. நம்ம கரூர் மாவட்டத்துல DMK முப்பெரும் விழாவை வேற லெவல்ல பண்ணியிருந்தாங்க.
கரூர்ல ஒரு தரமான சம்பவம் நடந்திருக்கு. என்னன்னு கேக்குறீங்களா? 1 லட்சம் சேர் போட்டும் கிரவுண்டுக்கு வெளியே இடம் இல்லாம 1.5 லட்சம் பேர்.
இப்படிதான் இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதில் ஒரு 10,000, 20,000, 30,000, 1 லட்சம், 1.5 லட்சம், 2 லட்சம், 10 லட்சம் வரைக்கும் ஃபாலோவர்ஸ் வச்சுருக்கிற இன்ஃப்ளூயன்சர்ஸ் இருக்காங்க. அவங்களுக்கு காசை கொடுத்து டைலாகும் எழுதி கொடுத்தா அந்த முண்டங்களும் அப்படியே படிக்குதுங்க, அப்படியே படிங்க. கரூரில் ஒரு தரமான சம்பவம் நடந்திருக்கு. அதில் யாரோ 1-2 பேர் மட்டும் பயங்கரமான சம்பவம்னு கொஞ்சம் மாத்துறாங்களே தவிர பெரும்பாலும் தரமான சம்பவம் அப்படிங்கிறதோட நிறுத்துறாங்க. என்னடா சம்பவம்னா இந்த முப்பெரும் விழாவை பற்றி பேசுகிறாங்க. அதுவும் டெம்ப்ளேட் அப்படியே 1 லட்சம் சேர் போட்டாலும் 1.5 லட்சம் பேர் நின்றுட்டு இருந்தாங்க. ஏன் இதெல்லாம் சொல்கிறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கே புரியும். இப்போ இது நடக்குது. இது என்ன நடக்குதுன்னா, இதை நம்ம பார்த்து புரிஞ்சுக்கிறதுக்குள்ள அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா தவெக தரப்புல இருந்து இதை எடுத்து இப்படிலாம் நடக்குது அப்படின்னு காணொலிகளை தொகுத்து போட ஆரம்பிக்கிறாங்க. நாம் தமிழர் தரப்புல இருந்தும் சில தொகுப்புகள் வந்திருக்கு. இது நீங்கள் ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிள் இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு.
CM MK Stalin for 2026 அப்படின்னு நீங்கள் போய் இன்ஸ்டாவில் ஒரு சர்ச் போட்டிங்கன்னா இப்போ நான் சொன்ன அல்லது காமிச்ச வீடியோ எல்லாம் லைனாக வரும். அதில் பல மூதேவிங்களுக்கு தமிழ் மொழின்னே சொல்ல வரல, தமிழ் தமிழுங்குதுங்க, மொழிங்குதுங்க. இந்த லட்சணத்தில் இதுங்களை இன்ஃப்ளூயன்சர்னு இவனுங்களாம் தேர்ந்தெடுத்து கொண்டு வந்து காசை கொடுத்து இவனுங்களை ப்ரமோட் பண்ண வேற பேச வைக்கிறானுங்க. அதாவது இவங்களுக்கு என்னன்னா, திமுக இன்னைக்கு இளைஞர்கள்கிட்ட இல்லை, இளைஞர்கள் யாரும் திமுகவில் இல்லை. அப்போ என்ன பண்ணணும்னா அந்த இடத்துல எப்படியாவது இவங்க செய்தியை கொண்டு போகணுன்றதுக்காக பெரிய அளவுக்கு காசை இறைக்கிறாங்க. இவ்வளவு நாள் நாம் தமிழர் தரப்பு இருந்துச்சு, இப்போ தாவேக்காவுக்கும் இளைஞர்கள் இருக்கிறதுனால அந்த இடத்துல எப்படியாவது நம்ம ஊடுருவணுன்றதுக்காக வேற வழி இல்லைல்ல. இவங்க பேசுகிற பேச்சோ இவங்க செயல்பாட்டையோ பார்த்து எந்த இளைஞரையும் இவங்க பக்கம் வரமாட்டாங்க. அதனால இந்த மாதிரி வேலைகள்ல ஈடுபடுது. சரி, இப்போ தொடக்கத்தில் சொன்னதுக்கு போவோம். நீங்கள் தானே சொல்றீங்க தாவேக்காவும் வெளியே கொண்டு வந்துச்சு, தாவேக்காவும் பண்ணுச்சுங்கிறீங்க. தாவேக்காவை எதிர்த்து இல்லாத அங்கேயும் இளைஞர்கள் இருக்கிறதுனால தான் திமுக இப்படி செய்யுது அப்படின்னா, நான் சொன்னதை நல்லா கவனிச்சுக்கோங்க. திமுக பக்கம் இளைஞர்கள் இல்லை. இளைஞர்களை கொண்டு வர்றதுக்கு பல வேலை திட்டங்கள்ல ஈடுபடுவாங்க. அந்த மாதிரி இளைஞர்கள் நாம் தமிழர் பக்கம் போகாமல் இருக்க இன்னொரு ஒரு ஏற்பாடு தானா தவெக அப்படிங்கிற எண்ணம், ஐயம், சந்தேகம் தான் நமக்கு இவங்களோட செயல்பாடுகள்ல இருந்து வருது. ஏன்னா இங்க என்ன நடந்துச்சு, நான் ஏற்கனவே சொன்னது போல ஐபேக்கு பிரசாந்த் கிஷோர் 2021 இப்பவும் இருக்காங்க, இன்னும் நிறைய நிறுவனங்கள் இருக்காங்க. அந்த 2021 பிரசாந்த் கிஷோரோட அந்த குழுவில் டீம்ல வேலை செஞ்சவர் தான் அந்த ஆதவ் அர்ஜுனா. அந்த ஆதவ் அர்ஜுனா இப்ப எங்க இருக்காரு? தாவேக்காவில் இருக்காரு. அங்க இருந்துகிட்டு 2021 திமுக என்னெல்லாம் செஞ்சுச்சோ அதையே கொண்டு வந்து தாவேக்காவுக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு, அங்க நடைமுறைப்படுத்திக்கிட்டு இருக்காரு. அந்த மாதிரி ஒரு செயல்பாடாதான் இப்ப விஜய் அவர்கள் வந்து பேச தொடங்கியிருக்கிறார் இல்லையா? நேத்து நாகப்பட்டினத்துல பேசுறார். பேசின உடனே பாத்தீங்கன்னா ஒரே மாதிரி ட்வீட்ஸ், அதுவும் ஊடகவியலாளர்கள்னு சொல்லப்படுறவங்க ஒரே மாதிரி ட்வீட்ஸை போடுறாங்க. என்னன்னா பிளிட்ஸ் கிரீக் ஸ்பீச் அப்படின்னு ஒன்று, can only see the momentum grow in the coming weeks and months at actor Vijay, Tamil Nadu 2026 polls Nagapattinam. இதை அப்படியேங்க ஒரு ஊடகவியலாளர் போடுறாரு, அவர் தொடர்ந்து இன்னொருத்தர் போடுறாரு, அந்த மாதிரி பல பேர் போடுறாங்க. அப்போ இதுலேருந்து நமக்கு என்ன புரியுது? அவங்க எப்படி ஒரு டெம்ப்ளேட்டை எழுதி கொடுத்து இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சர்ஸை பேச வச்சாங்களோ அதே மாதிரி இவங்க ஒரு டெம்ப்ளேட்டில் டைப் பண்ணி கொடுத்து ஊடகவியலாளர்கள் நல்லா அறியப்பட்ட முகங்கள் இவங்களை வந்து ஒரே மாதிரி, அதாவது விஜயோட பேச்சு பயங்கரமாக இருந்துச்சுன்னு சொல்றதுக்காக ஒன்றத்தை எழுதி கொடுத்து போட வச்சிருக்கிறானுங்க. அதனால தான் இந்த பிளிட்ஸ் கிரீக் ஸ்பீச் அப்படின்னு எல்லாரும் அதே மாதிரி ஒரு ட்வீட்டை போட்டிருக்கிறாங்க. அப்படியே கொஞ்சம் கூட மாறல பாருங்க, வரிசை மாறல, சொல்லு மாறல, எழுத்து மாறல, அப்படியே இருக்கு. அப்படின்னா அது எப்படி அதே மாதிரி ரெண்டு பேர் எண்ணத்துல ஒரு சொல்லு ஒரு எழுத்து கூட மாறாம வர முடியும்?
அப்ப என்ன திமுக செய்தோ, திமுக கிட்டத்தட்ட 21ல செய்ததை தவெக 26இல் செய்து கொண்டிருக்கிறது. அங்க அந்த டீம்ல 21ல செய்யும் போது அந்த டீம்ல இருந்த ஆதவ் அர்ஜுனா இன்னைக்கு தவெகவுக்குள்ள வந்து அந்த வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார். இது எதுக்குன்னா, நான் சொன்னது போல இளைஞர்கள் இல்லை, ஒன்று கொண்டு வரணும், இல்லை நாம் தமிழர் பக்கம் போக விடாம செய்யறதுக்கு ஏதாவது ஒரு குறுக்கு சால் ஓட்டணும். அப்படி திமுகவுக்கான ஒரு குறுக்கு சால் தான் இந்த விஜய் என்கிற நடிகர்.